அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். சில நாட்களுக்கு முன்பு ஹாஜியாபாத் எனும் இடத்தில் நரசிங் ஆனந்த் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தவறாக பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். தசராவில் ராவணன் உருவ பொம்மையை கொளுத்துவதற்கு பதிலாக இந்துக்களே நபி முஹம்மது அவர்களுடைய உருவ பொம்மையை கொளுத்துங்கள் என்பதாக நரசிங் ஆனந்த் என்கின்ற மத சாமியார் சர்ச்சையான ஒரு பேச்சை பேசியிருந்தார். இதனால் இந்தியா முழுவதும் பல இடங்களில் இந்த மத சாமியாரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டன. அது ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுதோ இந்த சாமியாருடைய உதவியாளர் ஒரு வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். அந்த வீடியோவில் பேசக்கூடிய அனில் யாதவ் என்பவர், எங்களுடைய குருஜி நரசிங் ஆனந்த் சரியாகத்தான் பேசியிருக்கிறார். இதோ எங்களுக்கு பின்னால் முஹம்மது மற்றும் ஹசரத் அலி அலி அவர்களுடைய உருவ பொம்மைகள் தயாராக இருக்கிறது. இவற்றை நாங்கள் தசராவின் போது கொளுத்தப் போகிறோம். அடுத்தது நாங்கள் ஹசரத் அபுபக்கர் அலி அல்லாஹு அன்கு அவர்களுடைய உருவ பொம்மையையும் தயார் செய்வோம், அதையும் கொளுத்துவோம் என்றும் கூறியிருக்கிறார். இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த சங்கிகள் எப்பொழுதுமே மடியர்கள்தான் என்பதை அடிக்கடி நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய உருவம் எவ்வாறு இருக்கும் என்பது இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவ்வாறு இருக்கையில் ஏதோ ஒரு உருவ பொம்மையை காட்டி இது நபி முஹம்மத், இது அபுபக்கர் அலி என்று கூறுவது எவ்வளவு மடமையான ஒரு விடயம் என்பதை அவர்கள் அறிந்தும் அறியாதவர்களாக இருக்கிறார்கள்.